அன்றைய தினம் சித்ரா தனது இரவு வேலைகளை முடித்துக் கொண்டு தூங்குவதற்காக அறைக்குள் வந்தாள். ஏற்கனவே தூங்கிவிட்டிருந்த கணவன் மற்றும் பிள்ளைகளை பார்த்துவிட்டு அவளும் பக்கத்தில் படுத்துக் கொண்டாள். ஏனோ அன்றைய நாள் அவளுக்கு மிகவும் விருப்பத்துக்கு மாறான நாளாகப்பட்டது. ஏதோ ஒன்று நடந்துவிடப் போகிறது என்று அவளின் மனம் சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனாலும் இரவு வரை எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இன்றைய நாள் நகர்ந்தது. அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பாடா என்று பெருமூச்சு விட்டுக் கொண்டாலும் ஏதோ ஒன்று அவளை உறுத்தி கொண்டுதான் இருந்தது. கடவுளே, எப்போதும் என் குடும்பத்தை காப்பாத்து என்று இறைவனை வேண்டிக் கொண்டவள் கண்களை மூடிக்கொண்டாள். நேரம் நள்ளிரவை கடந்திருந்தது. அனைவரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஏதோ ஒரு வெடிப்பு சத்தம் கேட்டு திடுக்கிட்ட சித்ரா தூக்க கலக்கத்தில் மீண்டும் தூங்கினாள். சற்று நேரத்தின் பின்னர் சித்ராவின் மூக்கு ஏதோ புகைந்து வருவதை சுவாசித்து உணர்ந்து கொண்டது. சட்டென அவளின் மூளை ஏதோ எரிந்து கொண்டிருப்பதை அவளுக்கு சொல்லவே திடுக்கிட்டு எழுந்தாள். எழுந்து அவள் பார்த்தபோது அறையில் நெருப்பு மிக வேகமாக பற்றி எரிவதை பார்த்தாள். ஐயோ ஐயோ எந்திரிங்க என்று கத்தியவள் தனது கை குழந்தையை தூக்கி கொண்டு மற்றவர்களை தட்டி எழுப்பினாள். குடித்துவிட்டு கிடந்த அவளின் கணவன் ராம் மட்டும் எழும்பவில்லை. ஐயோ நெருப்பு நெருப்பு பத்திக்கிச்சு, எழும்புங்க என்று கத்தி அவனை தட்டி தட்டி எழுப்பியவள் அவன் எழும்பாததால் அவனை இழுக்க தொடங்கினாள். நிறைவெறியில் கிடந்த அவன் எழும்பாததால் அவனை விட்டுவிட்டு பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு வெளியே ஓடத் தொடங்கினாள் சித்ரா. அதற்குள் அறைக்குள் தீ கொழுந்து விட்டெறிய தொடங்கி மேலிருந்து கூரை தடி ஒன்று இரண்டாவது மகளின் மேல் விழுந்தது. அதனால் அதற்குள் அகப்பட்ட அவளின் ஆடையில் தீப்பற்றி எரிய தொடங்கியதும் அவள் கதறத் தொடங்கினாள். அம்மா அம்மா என்று அவள் கதறி அழத் தொடங்கவே அவளின் அருகில் செல்லக்கூட முடியாமல் தீ பற்றி எரிந்ததால் அடுத்த பிள்ளைகளையாவது காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணியவள் அடுத்த இரண்டு பிள்ளைகளுடன் வெளியே பாய்ந்தாள் சித்ரா. அப்போது வாசலை அடைந்த போது இன்னொரு பிள்ளையின் கால் தடுக்கி கீழே அவள் விழுந்த போது மேற்கூரையின் எரிந்த பகுதிகள் சில அவளின் மீது விழுந்தன. அந்த நேரம் சித்ராவின் கணவனும் எழுந்து வெளியே வர முயற்சித்த போது அந்த அறையை தீ முழுவதுமாக பற்றி இருந்தது. ஐயோ ஐயோ என் பிள்ளைகள் என்று கத்தியவாறு வெளியே சென்ற சித்ரா தனது கை குழந்தையை வெளியே ஒரு இடத்தில் இறக்கி வைத்துவிட்டு அடுத்த பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக திரும்பி ஓடி வந்தாள். ஆனால் இப்போது முழுவதுமாக வாசற்பகுதியை தீ மூடி இருந்ததால் அவளால் உள்ளே செல்ல முடியவில்லை. ஆனாலும் வாசலில் கிடந்த மகளையாவது மீட்க வேண்டும் என்று துணிந்து வாசலுக்குள் சென்றவளை தீ உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. வெளியே உள்ள கை குழந்தைக்காக பார்ப்பதா அல்லது உள்ளே உள்ள தனது இரண்டு பிள்ளைகளையும் கணவனையும் மீட்பதா என்பது புரியாமல் தீக்குள் நுழைய முயற்சித்தாள் சித்ரா. ஆனாலும் வாசலில் கிடந்த இரண்டாவது மகளில் தீ பரவி இருந்ததால் அவளின் கண் முன்னே கதறியபடியே அவள் எரிந்து போயிருந்தாள். வீடு முழுவதும் தீ பரவி இருந்ததால் சித்ராவால் தனது கணவனையும் இரு பிள்ளைகளையும் காப்பாற்ற முடியாமல் போனது. ஆங்காங்கே அவளுக்கும் ஏற்பட்ட தீக்காயங்கள் அவளுக்கு எரிவை ஏற்படுத்தி கொண்டிருந்தன. ஐயோ ஐயோ காப்பாத்துங்க, யாராவது என் பிள்ளைகளை காப்பாத்துங்க என்று கதறி அழத் தொடங்கிய சித்ராவை சூழ்ந்து கொண்டு ஆட்கள் நின்றார்களே தவிர ஒருவரும் அந்த தீக்குள் சென்று அவர்களை மீட்பதற்காக முயற்சிக்கவில்லை. தீயணைப்பு வாகனம் வந்து சேர்ந்த போது அந்த வீடு முழுவதுமாக எரிந்திருந்தது. சித்ராவின் ஓலம் விண்ணை முட்டி இருந்தது. மண்ணில் அடித்து அடித்து கதறத் தொடங்கியிருந்தாள் அவள். அவளின் அழுகையோடு அவளின் கை குழந்தையும் வீறிட்டு அழத் தொடங்கியிருந்தது. சற்று நேரத்தின் பின் தீயணைப்பு வீரர்களால் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட போது தீயில் இருந்த 3 உடல்களும் வெளியில் கொண்டு வரப்பட்டன. கருகிப்போன மரக்கட்டைகள் போல் கிடந்த அந்த உடல்களை பார்த்து கதறி அழத் தொடங்கினாள் சித்ரா. காலையிலிருந்து நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், ஏதோ தப்பா நடக்கப் போகுது என்று. அது இப்படி ஆகும் என்று நான் நினைக்கலையே. ஐயோ என் பிள்ளைகள், ஐயோ! கருகி கிடந்த தனது பிள்ளைகளையும் கணவனையும் பார்த்து பார்த்து நெஞ்சில் அடித்தடித்து அழுதாள் சித்ரா. அதற்கு மேலும் அந்த உடல்களை அங்கு வைத்திருக்க விரும்பாத தீயணைப்பு பிரிவினர் அங்கு வந்த அவசர ஊர்தியில் அந்த உடல்களை ஏற்றி அனுப்பி வைத்தார்கள். சித்ராவை சூழ்ந்த அயலவர்கள் அவளுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தாலும் அவளால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அழுது கொண்டே இருந்தாள். சார்ஜில் போடப்பட்டிருந்த அலைபேசி வெடித்தே தீ பரவி இருப்பதாக தீயணைப்பு துறையினர் வெடித்திருந்த அலைபேசியை காட்டி சொல்லிவிட்டு சென்றார்கள். பிரேத பரிசோதனை முடிந்து அடுத்த நாள் மாலையே அவர்களின் உடல்கள் வழங்கப்பட்டன. அங்கிருந்த ஆண்களால் எரிந்த வீட்டின் அருகாமையிலேயே தற்காலிகமாக கூடாரம் அமைக்கப்பட்டு அதில் இறந்தவர்களின் உடல்கள் வைக்கப்பட்டு இறுதி கிரியைகள் நடைபெற்றன. கண்முன்னே தன் பிள்ளைகளும் கணவனும் இறந்து போனதை தாங்க முடியாமல் ஒப்பாரி வைத்து அழுது கொண்டிருந்த சித்ராவின் கண் முன்னே அவர்களின் உடல்கள் அடக்கத்திற்காக எடுத்து செல்லப்பட்டன. மீண்டும் அழ நினைத்தவளால் அழுது அழுது தீர்க்க கூட முடியாத அளவுக்கு கண்ணீர் வற்றி போயிருந்தது. வெறித்த பார்வையுடன் யாவற்றையும் இழந்தவளாக அமர்ந்திருந்தாள் சித்ரா. உறவினர்கள் வந்தார்கள். காரியம் முடிந்தவுடன் அவரவர்கள் சென்று விட்டார்கள். இனி எங்கு போய் தங்குவது? அடுத்த கட்டம் என்ன? சேர்த்து வைத்திருந்த பணங்களும் நகைகளும் எரிந்து போயிருந்ததால் எந்த விதமான சொத்துக்களும் அவளிடம் இருக்கவில்லை. உள்ளூர் கிராம அலுவலர் வந்து பார்வையிட்டு அவளுக்கான வீட்டு வசதியை ஏற்படுத்தி தருவதாக வாக்குறுதி வழங்கி சென்றார். ஆனால் நாட்கள் நகர்ந்தனவே தவிர அவளுக்கான வீட்டு வசதி வந்து சேரவில்லை. பாதுகாப்பற்ற அந்த தற்காலிக கூடாரத்தில் சித்ராவும் அவளின் குழந்தையுமாக வசிக்க தொடங்கியிருந்தார்கள். உறவினர்கள் சிலர் தந்த பணத்தை வைத்துக் கொண்டு தன்னுடைய அன்றாட தேவைகளை செய்ய தொடங்கினாள் சித்ரா. எவ்வளவு நாள் இப்படியே இருப்பது? தோளில் ஒரு துணிப்பையை ஏற்படுத்தி அதற்குள் மகளை வைத்துக் கொண்டு மறுபடியும் கூலி வேலைக்கு செல்ல தொடங்கினாள் சித்ரா. ஒரே நாளில் அவளின் வாழ்க்கை மாறி போயிருந்தது. அவள் இப்போது நடைபிணமாக தன்னுடைய குலத்திற்காக வாழத் தொடங்கியிருந்தாள். வாழ்க்கையில் எப்போதும் எது நடக்கும் என்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. இன்று மகிழ்ச்சியாக இருக்கும் நாம் நாளை துன்பத்திலும், துன்பத்தில் இருக்கும் நாம் நாளை மகிழ்ச்சியாகவும் மாறியிருப்போம். காலம் எப்போதும் ஒரே போல இருப்பதில்லை, மாறிக்கொண்டே இருக்கும். ஆனாலும் காலம் மாற்றும் என்பதற்காக நாம் அலட்சியமாக இருந்துவிடக் கூடாது. முக்கியமாக அலைபேசி இரவில் சார்ஜில் போட்டுவிட்டு தூங்குவதை தவிர்ப்போம். அதனால் அலைபேசியின் ஆயுளும் குறைவதோடு அது சூடேறி வெடிக்கும் போது நமது குடும்பத்தினரின் ஆயுளும் குறையும் என்பதை கவனத்தில் கொள்வோமாக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. முகநூலில் உலவிக் கொண்டிருந்த அனு மெசஞ்சரில் வந்து விழுந்த ஹாய் என்ற குறுஞ்செய்தியை பார்த்து உடனடியாக அங்கு சென்றாள். கார்த்திக் என்ற பெயரில் தனக்கு அந்த குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது என்பதை அறிந்து அவனின் சுய விபரத்தை ஆராய்ந்தாள் அவள். அவனின் சுய விபரம் முற்று முழுதாக சோக பாடல்களாலும் பிறர் எழுதிய பிரிவு கவிதைகளாகவும் நிறைந்திருந்தன. இவனும் என்னை போல ரொம்பவே பாதிக்கப்பட்டுள்ளான் போல. எனக்கு புருஷன் விட்டு போனது போல இவனுக்கும் மனைவி விட்டு விட்டு போய்விட்டால் போல. பார்க்க பாவமாத்தான் இருக்கு. சரி, பேசி பார்ப்போம். சிந்தித்தவாறே அணு இருந்த போது, ஏன் நீங்க பேச மாட்டீங்களா என்று ஒரு குறுஞ்செய்தியை அவன் அனுப்பியிருந்தான். ஏற்கனவே அவன் கூட பேசி பார்க்கலாம் என அனு தீர்மானித்திருந்ததால் சொல்லுங்க என்று பதில் அனுப்பினாள். அதற்கு அவன் பதில் அனுப்ப, அதற்கு இவளும் பதில் அனுப்ப உரையாடல் நீண்டு கொண்டு போய் இருவரும் எழுதி கலைத்த போது கால் பேசலாமா என அவன் கேட்க, இதுவரை நேரமும் அவன் பேசிய முறை பிடித்ததனால் அவளும் அதற்கு சம்மதிக்க இருவரும் தமது கைபேசி இலக்கத்தை பகிர்ந்து கொண்டு வாட்ஸ்அப் அழைப்பெடுத்து உரையாட தொடங்கியிருந்தனர். வளமையான சுகநலன் விசாரிப்பு உரையாடல் ஒரு கட்டத்தில் இருவருக்குள்ளும் நல்ல புரிதலை ஏற்படுத்தி இருந்தது. மனைவியை விவாகரத்து செய்திருப்பதாக அவன் சொன்னதால் தானும் மகளுடன் அதே நிலையில் இருப்பதை அவனுக்கு தெரியப்படுத்தினாள் அனு. இருவரும் தங்களது நிலைப்பாட்டை மனம் திறந்து வெளிப்படுத்திய போது ஒருவித ஆறுதல் அடைவதாக உணர்ந்தனர். அதிலும் அவன் அனு மீதான அக்கறை வெளிப்படுத்தியது அணுவை அவன் பால் இழுத்து வரச் செய்தது. இதனால் கல்லுண்ட மயக்கம் போல அவன் பேசிய வார்த்தைகளில் அவனை சரணடைந்து கொண்டிருப்பதை உணர்ந்த அனு பொய்யான காரணம் ஒன்றை கூறி நாளை பேசுவதாக அவனிடம் சொல்லிக் கொண்டு தொடர்பை துண்டித்துக் கொண்டான். தொடர்பை துண்டிக்கும் வரை அவளின் உடல் நடுங்கிக் கொண்டுதான் இருந்தது. பின்னர் அப்பாடா என்று பெருமூச்சு விட்டு கொண்டவள் மெத்தையில் விழுந்து படுத்தாள். யாரடா இவன், ஒரே நாளில் என்னை இப்படி படுத்தி விட்டானே, உடம்பெல்லாம் ஏதோ ஒரு மாதிரியாக போச்சு, சரியான மோசம் இவன். ஆனா இவன் தப்பானவனாக தெரியல, ஆனா என்ன விரும்புகிறான் அது மட்டும் நல்லா தெரியுது. ஆனா எனக்கும் அவனை பிடிச்சுதான் இருக்கு. ஆனா ஏதோ ஒன்று அதை சொல்ல தடுக்குது. வேண்டாம் வேண்டாம், ஏற்கனவே பட்ட அனுபவங்கள் போதும், இன்னும் ஒரு கல்யாணம் வேண்டவே வேண்டாம். நன்றாக போய்கொண்டிருந்த அணுவின் மனம் திடீரென குரங்கு மனமாகி போயிருந்தது. முதல் வாழ்க்கையில் ஏற்பட்ட வலி அவளை உசுப்பி விட்டு அடுத்த திருமணத்திற்கு செல்வதற்கு தடை போட்டது. அதனால் அதிலிருந்து விடுபட்டு தனது வீட்டு வேலைகளை பார்க்க தொடங்கியிருந்தாள் அனு. தனது வாழ்க்கையை எண்ணி பெருமூச்சு விட்டு கொண்டவள் அவனின் புகைப்படத்தை எடுத்து பார்க்க தொடங்கி இருந்தாள். பார்ப்பதற்கு சுமாராக இருந்தாலும் அவ்வளவு வலிகளையும் தாங்கியும் அவனின் கண்களில் தெரிந்த ஏதோ ஒன்று அணுவுக்கு பிடித்திருந்தது. உடனடியாக அவன் அனுப்பிய உரையாடல்களையும் குரல் பதிவுகளையும் மீள எடுத்து பார்த்தவளுக்கு அவனின் மனமும் குணமும் பிடித்து போனது. மெல்ல அவனின் புகைப்படத்தை வருடி கொடுத்தவள் அவனை தவறவிடக் கூடாது என்பதிலும் உறுதி எடுத்துக் கொண்டாள். எவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டாலோ அவளுக்கே தெரியாது. விரைவிலேயே தூங்கி போயிருந்தாள். மறுநாள் காலை விடிந்த போது அவன் காலை வணக்கம் அனுப்பியிருப்பதை பார்த்து மலர்ந்தவள் பதிலுக்கு அவனுக்கும் அனுப்பி வைத்தாள். ஆனால் அவனிடமிருந்து பதில் வராததால் அவன் வேலைக்கு சென்று விட்டான் போலும் என எண்ணிக்கொண்டாள். காலையில் சமையல் செய்து மகளை பள்ளியில் கொண்டு போய் விட்ட பின்னர் பாக்கெட் செய்யும் வளமையான வேலையை பார்த்துவிட்டு மகளை பள்ளியிலிருந்து ஏற்றி வந்தாள் அவள். அப்போது அவனின் அழைப்பு வந்ததை உணர்ந்து பைக்கை ஓரமாக நிறுத்தியவள் வீட்டிற்கு வந்து பேசுவதாக சொல்லிக்கொண்டு அழைப்பை துண்டித்துக் கொண்டாள். பின்னர் நெஞ்சம் படபடக்க வேகமாக வீட்டிற்கு வந்து சேர்ந்த அனு மகளுக்கு உணவை கொடுத்து அவளை பக்கத்து வீட்டு பிள்ளையுடன் விளையாட விட்டுவிட்டு கார்த்திக்கு அழைப்பெடுத்தாள். உடனேயே அழைப்பில் வந்த கார்த்திக் அவளுடன் விளையாடத் தொடங்கினான். நேரம் நீண்டு கொண்டதை தவிர இருவரின் பேச்சு நிறைவடையவில்லை. சகலமும் பேசிக் கொண்டார்கள். அப்போதுதான் ஒருவரை ஒருவர் விரும்புவதையும் உணர்ந்து கொண்டதோடு தங்களது காதலையும் பரிமாறிக்கொண்டார்கள். நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. ஒருவரில் ஒருவர் உயிராக மாறிப் போயிருந்தனர். தன்னை முழுவதுமாக புரிந்து கொண்டவன் இவன்தான் என்பதை திட்டவட்டமாக நம்பினாள் அனு. இவனுக்காக எதனையும் செய்ய முடியும் என்பதையும் நம்பினாள் அவள். அதனால் அவன் கேட்டதை எல்லாம் அவனுக்காக விரும்பி செய்தாள். மாதம் 2 ஓடி இருந்தது. ஒரு நாள் திருமணம் செய்து கொள்வது பற்றி அவனிடம் விசாரித்தாள் அனு. அப்போது அவன் சொன்ன பதில் அவளை நிலை குலைய வைத்தது. அனு, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, அம்மாவுக்கும் பிடிச்சிருக்கு. ஆனா என்ன கார்த்திக்? பிறகு என்ன ஆனா ஆவனா என்கிறாய்? சொல்லு. அது வந்து நாம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா உன் மகளை நீ விட்டுட்டு வரணும். உன் அம்மா வீட்டுல அவளை கொடுத்துட்டு வா. இதத்தான் என் அம்மாவும் சொல்லுறாங்க. பிளீஸ் அனு, எனக்காக இதை மட்டும் செய். உன்னை ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறேன். பிளீஸ் அவளை விட்டுட்டு வா. அவ்வளவு நாட்களும் தானும் மகளும் இருப்பது தெரிந்தும் அவளும் தனது மகள்தான் என்று சொல்லியவன் இன்று அவனின் தாயாரின் சொல் கேட்டு மகளை விட்டு வரும்படி அவன் சொன்ன போது எரிமலையானால் அனு. வீடியோ காலில் அவனை பார்த்து கொண்டிருந்த அணுவின் கண்கள் சிவப்பேறி கொண்டிருந்தன. கார்த்திக் மீது தான் வைத்திருந்த நம்பிக்கை கோட்டை பொல பொலவென்று சரிந்து விழுந்து கொண்டிருப்பதை உணர்ந்தவள் அவனை தனது கண்களால் எரித்து விடுபவளை போல் பார்த்தாள். சீ போடா, நீயா இப்படி? உன் மனச தங்கம் என்று நினைச்சிருந்த, ஆனா நீயும் மற்றவங்க போலத்தான் என்றதை நினைக்கத்தான் மனசு உடைஞ்சு போச்சு. சீ, கேவலமான மனசு உனக்கு. எனக்கு என் பிள்ளைதான் முக்கியம். அவளை விட்டுட்டு உன்னை கல்யாணம் செய்வேன் என்று கனவுலையும் நினைக்காத. இப்ப சொல்லுறேன், நீ எனக்கு வேண்டாம், போயிடு. இனி என்னை தேடியும் வராத. Good bye. தனது சுய புத்தியை காட்டிவிட்ட கார்த்திக்கை உடனடியாகவே வெறுத்து ஒதுக்கிய அனு அவனின் தொடர்பை துண்டித்துக் கொண்டாள். அப்போது அதிர்ச்சி அடைந்த கார்த்திக் மீண்டும் அழைப்பை ஏற்படுத்தினான். ஆனால் அவளோ அவனின் அழைப்பை துண்டித்து விட்டாள். மறுமுறை எடுத்து பார்த்த போதும் அவள் துண்டித்து விட்டதால் குறுஞ்செய்தி அனுப்பினான் கார்த்திக். அனு, பொறு, அவசரப்படாத. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, ஆனா அம்மா வேண்டாம் என்கிறாங்க. நான் என்ன செய்ய? நீ எனக்காக வாழ போறியா, உன் அம்மாவுக்காக வாழ போறியா? உனக்காகத்தான் வாழணும். ஆனா சொந்த பந்தங்கள் கேவலமாக பேசுவாங்க, பிள்ளையோடு ஏன் கட்டினா என்று. அதுதான். ஓ, இதெல்லாம் தெரிஞ்சுதானே என்ன விரும்பினாய்? பிறகேன் இப்ப இப்படி சொல்லுறாய்? சொன்னந்தான், ஆனா நீ பிள்ளைய உன் அம்மாவோட விட்டுட்டு என் கூட வருவாய் என்று நினைச்ச. சீ, நீ ஏன் இப்படி பேசுறது? நான் பெத்த பிள்ளையை எங்கோ விட்டு விட்டு எனக்கு ஒரு கல்யாணம் அவசியமா? அப்படிப்பட்ட கல்யாணமும் வேண்டாம், இப்படிப்பட்ட கேவலமான மனசுடைய நீயும் வேண்டாம். போயிடு, இனி என் முகத்திலேயே முழிக்காத. பாய், போடி. எனக்காக இது கூட செய்ய மாட்டாய் என்றால் எனக்கும் நீ தேவையில்லை, போ போ. கோபத்துடன் இவ்வாறு சொல்லிய கார்த்திக் தொடர்பை தானே துண்டித்துக் கொண்டான். பட்டென்று அவன் தொடர்பை துண்டித்துக் கொண்டதும் பொசுக்கென்று வந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டாள் அனு. இப்படிப்பட்டவனையா நான் காதலிச்சேன்? ச்சே, நினைக்கவே உடம்பெல்லாம் பதறுது. இனி இவன் வேண்டாம், நான் தான் அவசரப்பட்டுட்டேன் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டாள் அனு. சற்று நேரம் சிந்தித்தவள் அவனின் முகநூல் கணக்கை முடக்கியதோடு வாட்ஸ்அப் எண்ணையும் தடை செய்து கொண்டாள். இனி தனது மகளுக்காக மட்டுமே வாழ்வதாக முடிவெடுத்துக் கொண்டாள் அனு. முகநூல் தொடர்பு சிலரை சேர்த்து வைத்திருந்தாலும் பலரின் வாழ்க்கையை அழித்தும் இருக்கிறது. சிலர் நல்லவர்கள் இருப்பது உண்மை என்றாலும் பலர் கெட்டவர்களாகவே இருக்கிறார்கள். எனவே முகநூல் வரும் பெண்கள் புதிய ஒருவருடன் உரையாடும் போது மிக கவனமாக உரையாடுவது அவசியமாகும். முடிந்தவரை தவிர்ப்பதே சிறந்ததாகும். இந்த உலகமும் அதன் மக்களும் அன்புக்காக இயங்குவது உண்மை என்றாலும் அதனை மிகவும் பொறுப்புடன் செயல்படுத்த வேண்டும் என்பதே பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு தரும் எச்சரிக்கையும் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.